السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله الشرفاء وأصحابه الكرماء بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كذبت قبلهم قوم نوح واصحاب الرص و ثمود وعاد وفرعون و ايوار لوط واصحاب الناقه وقوم تبع كل كذبوا الرسل فحقه وعيد صدق الله العلي العظيم قال رسول الله صلى الله عليه وسلم لا تدخلوا على هؤلاء القوم الا ان تكونوا باكين أو كما فعل عليه الصلاه والسلام எல்லா புகழும் இவ்வுலகை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அபுல் அஸ்ஸன் அல்லா சுஹ் ஒருவனுக்கே குறித்த சாந்தியும் சமாதானமும் என் பெருமானார் செல்ல மன்னவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள் தாபியங்கள் தபா தாபியங்கள் அவுடியாக்கள் நாதாக்கள் சுஹதாக்கள் சாதி குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் பயான்களை வீடுகளில் இருந்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய தாய்மார்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவுவதாக நியமிக்க அவ்வாறு நேரடியார்களே பெரியோர்களே சகோதரர்களே கடந்த ஒரு வாரத்தில் இரண்டு விதமான நிகழ்வுகளை உலக செய்திகளை நாம் கேள்விப்பட்டிருப்போம் முதலாவது செய்தி அமெரிக்காவினுடைய கலிபோர்னியாவில் லாஸ் ஏஞ்சல்ஸ் என்ற நகரில் காட்டு தீ ஒன்று ஏற்பட்டது அதன் பாதிப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது வேற எந்த நாடும் அங்கே அமெரிக்காவில் போரெல்லாம் தொடுக்கிறது அங்கே ஏற்பட்ட ஒரு காட்டு தீ பத்தாயிரம் வீடுகளுக்கு மேல் அங்கே நாசமாக ஆகியிருக்கிறது பத்து ஏக்கரில் ஏற்பட்ட இந்த வைல்டு ஃபயர் இந்த காட்டு தீ இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ஏக்கர் வரை பரவி அது போய்கொண்டே இருக்கிறது எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் அதனுடைய பரவலை தடுக்க முடியவில்லை காற்றின் வேகம் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் உலகத்தினுடைய வல்லரசு என்று சொல்லக்கூடிய சொல்லக்கூடிய இந்த அமெரிக்கா எவ்வளவு முயற்சி செய்கிறது ஆனால் அவர்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் கூட அவர்கள் நினைக்கிற ஒரு கட்டுப்படுத்தலை அங்கே கொண்டு வர முடியவில்லை அவர்கள் நினைத்து பார்க்கிறாத பெரும் சேதங்களை இந்த காட்டுத்தீ ஏற்படுத்தி கொண்டே போகிறது நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம் ப்ரே ஃபார் காசா கேள்விப்பட்டிருப்போம் ப்ரே ஃபார் கேரளா கேள்விப்பட்டிருப்போம் ப்ரே ஃபார் காஷ்மீர் இப்படி நிறைய இடங்களுக்கான ப்ரே ஃபார் என்று ஒரு ஹேஷ்டேக் களை கேள்விப்பட்டிருப்போம் இப்பொழுது இருக்கக்கூடிய ட்ரெண்டிங் இருக்கக்கூடிய ஹேஷ்டேக் ப்ரே ஃபார் யூஎஸ் ப்ரே ஃபார் அமெரிக்கா என்ன காரணம் இந்த காட்டு தீயினுடைய வேகம் மிக அதிகமாக இருக்கிறது ஹாலிவுட் என்று சொல்லக்கூடிய இந்த சினிமாக்கள் சினிமா சினிமாக்களுடைய தாயகம் என்று சொல்லப்படக்கூடிய லாஸ் ஏஞ்சல்ஸ் இன்று லாஸ் ஆகி கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம் கேள்விப்படுகிறோம் ஒரு பெரும் கோடீஸ்வரர் நடிகர் ஐம்பத்தாறு ஐம்பத்தாறு கோடி இன்னும் அதிகமாக சொல்லப்படுகிறது அந்த அளவுக்கு மதிப்புள்ள வீடு என்று தீக்கிரவையாக இருக்கிறது தீக்கு எதுவும் தெரியுமா இது பணக்காரங்க வீடு இது ஏழை வீடு இது ரொம்ப ஃபேமஸான ஆள் இவர் சாதாரண ஆளுன்னா தெரியாது தீ போகிற போக்கில் எல்லாவற்றையும் எரித்து கொண்டே போகிறது ஒரு மிகப்பெரிய இழப்பை இன்று அமெரிக்கா சந்தித்துக் கொண்டிருக்கிறது நாலு புள்ளி எட்டு லட்சம் கோடி என்று அந்த நாட்டினுடைய செய்தித்துறையிலிருந்து தகவல் கொடுக்கிறார் இது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் இதே ஒரு வாரத்திற்குள்ளாகவே சவுதி அரசில் சவுதி நாட்டில் மக்கா மதீனா ஜித்தா போன்ற இடங்களிலே வெள்ளத்தையும் நாம் கேள்விப்பட்டிருக்கோம் பொதுவாக சவுதியில் அரபு நாட்டில் மழை பெய்யறதே ரொம்ப அபூர்வமான விஷயம் ஏன்னா அது வந்து ஒரு பாலைவனம் அங்கே மித மழை பெய்கின்ற காரணத்தினால் கார்கள் மிதக்கின்ற காட்சிகள்லாம் நம்ம பொதுவாக சென்னையில் பார்த்துருப்போம் கோயம்மா ஈசியாக பார்த்துருப்போம் ஆனால் இங்கே சவுதியில் அது போன்ற ஒரு காட்சி பரவலாக அது வந்து செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது தாக்கங்கள் இழப்புகள் எவ்வளோ அப்படிங்கிறது தெரியல நல்லா பாதுகாக்க வேண்டும் எல்லாரையும் பாதுகாக்கும் பொதுவாக இந்தியா இது இது போன்ற நாடுகளில் சொல்லப்படக்கூடிய ரெட் அலர்ட் இன்று சவுதவி கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆக இரண்டு வேறு வெவ்வேறு விதமான நிகழ்வுகளை நம்ம பார்க்கிறோம் ஒரு பக்கம் தீயினால் ஏற்படக்கூடிய ஒரு பேராவ் இன்னொரு பக்கம் மழையினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு பேராட்டம் இப்ப இந்த இரண்டு நிகழ்வுகளை வைத்து நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம் உலகம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறது அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இது போன்ற நிகழ்வுகளை ஏற்படுத்துவதற்கு காரணமே இந்த மனிதன் சிந்திக்க வேண்டும் என்பதற்காகத்தான் உலகம் தோன்றியது முதல் இன்று வரை அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா எத்தனையோ கூட்டங்களை படைத்திருக்கிறான் எத்தனையோ நபிமார்களை அவர்களுக்கு அனுப்பி வைத்திருக்கிறான் எவ்வளவோ வழிகாட்டுதல்களை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறான் அதில் யார் அல்லாஹ்விற்கு கட்டுப்படவில்லையோ அல்லது யார் அல்லாஹ் ஒரு ஒன்று ஒண்ணு இருக்குது அல்லா சுக எல்லா விதமான நலவுகள் எல்லா விதமான வசதி வாய்ப்புகளையும் ஒரு கூட்டத்திற்கு கொடுத்து நீங்கள் நன்றி செலுத்துங்கள் அல்லாஹருக்கு கட்டுப்படுங்கள் என்று சொல்லுவான் அல்லாஹ் அழைத்து இருக்கிறான் குரான் பேசுகிறார் அல்லாஹ் அவருக்கு வேதனை இறக்கி இருக்கிறார் இது ஏதோ அமெரிக்காவில தீ ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு சந்தோஷத்துல பேசுறதல்ல யாருக்கு இழப்பு ஏற்பட்டாலும் இழப்புதான் அங்கும் நல்ல மக்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள் நடுநிலையான சிந்தனை கொண்டவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள் அமெரிக்கா செய்யக்கூடிய அட்டுடையங்களெல்லாம் எதிர்க்கக்கூடிய பாமர மக்களும் அங்கே பாதிக்கப்படத்தான் போகிறார் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள் இருக்கிறார் அதனால சந்தோஷத்தின் அடிப்படையிலோ அந்த சிந்தனையில் இது சொல்லப்படக்கூடிய விஷயம் அல்ல இதை நாம் எப்படி யோசிக்க வேண்டும் என்று சொன்னால் இப்படி ஒரு நிகழ்வுகளை எதற்காக ஏற்படுத்தப்படுகிறது அல்லாவினால் என்றால் அல்லாஹ் சில நேரங்களில் எச்சரிக்கை கொடுக்கிறார் அப்ப நாம் குரானை புரட்டி பார்க்கிறோம் முன்னால் ஆரம்ப காலத்தில் அல்லாஹ் சுஹஹான உதலா எத்தனை சமுதாயங்களை இறக்கி இருக்கிறானோ அத்தனை சமுதாயங்களில் அல்லாஹ் என்ன விதமாக நடந்து இருக்கிறான்னு இப்போ ரெண்டு விதமான கூட்டங்களை பார்க்கலாம் குரானில் உன் அல்லா எல்லா வசதி வாய்ப்புகளையும் கொடுத்து நன்றி செலுத்து மட்டும்தான் சொல்லுவான் நல்லாவே எனக்கு கட்டுப்பட்டு வாளு அநியாயம் செய்யாது அப்படி செஞ்சுன்னா உனக்கு நான் என்ன செஞ்சுடுவேன் வேதனையை கொடுத்துருவேன்னுவான் அதையும் மீறி வசதி வாய்ப்பினுடைய பெருக்கத்தினால் அது அதிகமான அதிகமான வசதி வாய்ப்பு என்பது ஒரு விதமான ஏற்படுத்திவிடும் ஒரு சிந்தனையை விடும் நமதா உலகத்தில் யாருக்கும் கட்டுப்படாதிவிடும் என எச்சம் இல்லாவிட்டார் அப்படி ஏற்பட்டு விடுகிற பொழுது அந்த மக்களையும் நல்லாத தண்டித்திருக்கிறான் ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் அளவுக்கு மீறி அளவுக்கு மீறிய பொருளாதாரத்தின் காரணமாக மிதமிஞ்சிய வசதியின் காரணமாக தன்னை விட கீழ்நிலையில் இருக்கக்கூடியவர்களை அடிப்பது உதைப்பது அவர்களை கொல்வது போன்ற கூட்டங்கள் இருந்திருக்கிறது நபிமார்கள் போய் சொல்லுவாங்க இப்படி எல்லாம் செய்யாதீங்க உங்களுக்கு கீழ் இருக்கக்கூடிய மக்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் உங்களை விட பலத்தில் குன்றியவர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் உன்னிடத்தில் ஆட்சி இருக்கிறதா உன்னிடத்தில் அதிகாரம் இருக்கிறதா உன்னிடத்தில் இடத்தில் படைபலம் இருக்கிறதா பணபலம் இருக்கிறதா அதை நீ மற்றவர்களை அடிக்காதே துன்புறுத்தாதே என்று நபிமார்கள் சொல்லுவார்கள் அதை கேட்காதவர்களை அல்லாஹ் ஒரு கட்டத்தில் அழித்து ஒழித்திருக்கிறான் ரெண்டு விதமான கூட்டங்களை நாம் குரான் நடிகரும் பார்க்க முடியும் அல்லாஹ் முன்னால் அல்லா நபி பார்த்து சொல்லுவார் உங்களுக்கு முன்னாடி நிறைய கூட்டங்கள் வந்திருக்கிறாங்க லூடைய கூட்டம் வந்திருக்கிறார்கள் அசாபு ரஸ் என்று சொல்லக்கூடிய கிணற்று வந்திருக்கிறார்கள் சமூது கூட்டம் வந்திருக்கிறாங்க ஆது கூட்டம் வந்திருக்கிறார்கள் மூசாலஹி சலாம் அவர்களிடத்தில் இருந்த பிராவுனுடைய கூட்டம் வந்திருக்கிறாங்க லூத்துடைய கூட்டம் வந்திருக்கிறார்கள் அஸ்ஹாபு லைகா என்று சொல்லக்கூடிய தோட்டவாசிகள் இந்த உலகத்தில் வாழ்ந்து சென்றிருக்கிறார்கள் வஹவு துப்பா என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் வாழ்ந்திருக்கிறார்கள் வஹுல்லும் கருத பர்சுல் அவர்கள் அத்துரை வேறும் அவருடைய ரஃபூல் மார்கடை அவர்களுக்கான அனுப்பிய நதிமார்கடை அவர்கள் கொய்ப்பித்தார்கள் ஃபஹாப்பவாஹி நம்முடைய எச்சரிக்கை சத்தியமாக அறிவித்தார் எப்போது அழகு கலந்த ஒரு புறக்கணித்தலை நபிமார்களை பார்த்து இவர்கள் செய்கிறார்களோ இவர்கள் கடுமையாக எதிர்க்க ஆரம்பிக்கிறார்களோ ஒரு கட்டத்தில் அல்லாஹ் அல்லாஸ் தஆலா தன்னுடைய இருந்து அல்லாஸ் தஆலா வேதனை இறக்கி இருக்கிறான் அப்படிங்கிறது இதற்கு முன்னாள் உள்ள வரலாறு அப்போதே அப்போது நவிமார்கள் எடுத்து அந்த மக்கள் எல்லாம் கேட்பாங்க இப்படிலாம் நபிமார்கள் சொல்லுவாங்களா இல்லையா நீ வரலாற்றுல பார்த்தா தெரியும் நிறைய இடங்கள்ல வரும் இது மாதிரி சொல்லுவாங்க நான் உங்களுக்கு உங்களுக்கு அனுப்பப்பட்ட நபி நான் உங்களுக்கு சத்தியத்தை சொல்ல வந்திருக்கேன் ஒரு அநியாயம் செய்யாதீங்க காசு எதுவுமே கேட்கல ஆஹ் இதை தான் வந்தேன் சொல்லும் போது அவர்கள் எதிர்ப்பார்கள் நீ நபிங்கிறதுக்கு நீங்க நபிங்கிறதுக்கு என்ன அடையாளம் ஏதாவது அத்தாட்சி காப்பாங்க அற்புதங்கள் அதற்கு பின்னாலும் அவர்களே செய்வாங்க தொடர்ந்து எதிர்த்து கொண்டே இருக்கிற பொழுது அல்லா ஒரு கட்டத்தில் வேதனை இறக்குவான் இறக்குறதுக்கு முன்னாடி நபிமார்கள் சொல்லுவாங்க வேதனை இறங்கினும் உஷாரா இருங்க வேதனை இறங்கிடும் உஷாரா இருங்க இந்த சமயத்தில் அவர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள் என்றால் எங்க உங்களுடைய இறைவன் வேதனை இறக்கிடுவானா எங்க இறக்கட்டும் பார்ப்போம் எங்க இறக்கட்டும் பார்ப்போம் இப்படியாக நிறைய கூட்டத்தினர் சொல்லி இருக்கிறார்கள் ஆனா அவங்க கேட்கிற நேரத்துல வேதனை இறங்காது அவங்க கேட்கிற நேரத்தில் வேதனை அல்லாஹ் சுகான அதற்கென்று ஒரு நேரத்தை முடிவு செய்து வைத்திருப்பான் அவன் படைத்த மனிதன் என்ற காரணத்தினால் அல்லாஹ் இறக்கத்தின் காரணமாக பல்வேறு விதத்தில் அவர்களுக்கான வழிகாட்டுதல்களை கொடுத்து கொண்டே இருப்பான் தனி மனித வாழ்க்கையிலும் பல்வேறு சிரமங்களை ஏற்படுத்தி சரியான பாதையின் பக்கம் அவன் செல்வதற்கான ஏற்பாடுகளையும் செய்து கொண்டே இருப்பான் ஒரு கட்டத்துல இதுக்கு மேல இவன் என்ன செய்ய முடியாது இவர்களை மாற்ற முடியாது என்று வருகிற பொழுது அலாஸ் பகான் அந்த கூட்டத்தை அழிக்கிறார் இத குரான் இருக்கக்கூடிய அவரால் இப்போ இது போன்ற வரலாறுகளை அந்த அடிக்கடி சொல்லுகிறார் ஒரு யூசுப் அலி இஸ்லாத் வசலாம் அவருடைய சம்பவங்கள் அழகான வரலாறுகள் தியாக வரலாறுகள் நாம் குரான்ல பாக்குறோம் இன்னும் இது போன்ற நிறைய சம்பவங்கள் இப்ராஹிம் அலி இஸ்லாமுடைய சம்பவம் பாக்குறோம் இது மட்டும் தான் குரான்ல இருக்கான்னா அழிக்கப்பட்ட வரலாறுகளும் குரான்ல நிறைய நிறைய கூட்டத்தை அது குறிப்பாக ஆது சமூகத்துடைய இந்த வரலாறுகளை அல்லாஹ் குரான் எங்கேயாவது ஒரு இடத்துல சொல்லிட்டு அப்படியே போயிட்டானா அப்படின்னு பார்த்தா அப்படிலாம் போல அல்லாஹ் பல இடத்தில் சொல்லுகிறான் பெரும் ஒரு கூட்டம் மிகவும் வல்லரசாக இருந்த எல்லா விதமான சக்திகளும் ஒருங்கே பெற்றிருந்த ஒரு கூட்டம் தான் சமூதுடைய கூட்டம் அந்த கூட்டத்தை பற்றி அல்லாஹ் இருபது இடங்களிலே பேசுகிறார் ஒரு இடத்துல சொன்னா போதுமே அல்லாஹ் ஒரு இடத்துல சொன்னாலே பலதரவு சொன்ன மாதிரிதான் ஆஹ் இருபது இடத்துல சொல்றான் ஆத் என்ற கூட்டத்தை பற்றி அல்லாஹ் பத்தொன்பது இடத்திலே பேசுகிறான் சிராணை பற்றி நிறைய இடங்களையும் அல்லாஹ் பேசுகிறான் அவனை அழிப்பதை பற்றி பேசுகிறான் ஏன் மீண்டும் மீண்டும் ஒரு கூட்டத்தை ஒரு அரசனை ஒரு ஆட்சியை அழித்ததை பற்றி அல்லாஹ் மீண்டும் மீண்டும் விஷயங்கள் குருவதற்கு நினைக்கிறார் இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட வேண்டிய விஷயம் நீங்கள் ஒரு நாடாக இருந்தால் அந்த நாட்டினுடைய அரசனுக்கு சொல்லப்படக்கூடிய விஷயம் நாட்டு மக்களுக்கு சொல்லப்படக்கூடிய விஷயம் தனி மனிதன் வீட்டில் இருக்கிறனா வீட்டில் உள்ள பிள்ளைகளுக்கு சொல்லக்கூடிய ஒரு வீட்டினுடைய தலைவருக்கு சொல்லக்கூடிய அறிவுரையும் அதிலே அடங்கியிருக்கிறது இதுல இந்த மாதிரியான அழிவு வரலாறுகளில் அடங்கியிருக்கிறது என்று தப்சீனுடைய விரிவுரையாளர்கள் சொல்லித் தருகிறார்கள் இப்ப இந்த ஆதி சமூகத்தை பற்றி அல்லா சுபகான பல்வேறு இடங்களில் சொல்லிவிட்டு ஒரு இடத்திலே சொல்லுவார் அவலம் க கம் அஹலக்னா கபலஹும் மினல் குரூன் யம்ஷூன பி மஸாகிதிஹிம் இன் ஃபீ தாலிக ல ஆயாத்தில் இன்னொரு இடத்துல இன் ஃபீ தாலிக ல ஆயாத்தில் லி குல்லி நுஹா அஃபலா தஅகிலூன் அஃபலா துஸிரூன் பார்க்க மாட்டீங்களா சிந்திக்க மாட்டீங்களா உங்களுக்கு முன்னால் எத்தனையோ கூட்டத்தாரை நாம் அழித்திருக்கிறோமே என் சூழ்நிலை வசாக்கிறீர்கள் வீட்டில் ஜாலியாக இருந்தாங்க வீட்டில் நடந்து கொண்டிருந்தார்கள் வீட்டில் வசித்துக் கொண்டிருந்தார்கள் திடீரென்று அவர்களுக்கு வேதனையை நாம் இறக்கினோமே அறிவாளிகள் இதை பற்றி சிந்திக்க மாட்டார்களா அல்லாஹ் கேட்கிறான் இதை பற்றி நீங்கள் சிந்தியுங்கள் என்று சொல்கிறார் இதனை ஆயத் என்று சொல்கின்றார் அத்தாட்சி என்று சொல்கின்றார் எப்படி சூரியனை அத்தாட்சி என்கிறானோ நிலாவை அத்தாட்சி என்கிறானோ எப்படி பிரம்மாண்டமான விஷயங்களை எல்லாம் அத்தாட்சி சொல்கிறானோ இது போன்ற அழிவு வரலாறுகளையும் அல்லாஹ் உங்களுக்கான அத்தாட்சி என்கிறார் இதிலிருந்து நீங்கள் பாடம் எடுத்துக் கொள்ள வேண்டும் வாழ்க்கைக்கு என்கிறார் உலகத்தை படைத்ததை அவனை வணங்க வேண்டும் என்பதற்காக வேண்டியும் யாருக்கும் அநியாயம் செய்யக்கூடாது என்பதற்காக வேண்டியது அப்ப இதை மீறுகிற பொழுது அல்லாஹ் உங்களுக்கு தண்டனை கொடுப்பான் இதுக்கு முன்னாடி எவ்வளவு தண்டனை கொடுத்திருக்கிறான் இதுதான் பாடம் அப்ப அல்லாஹ் இதனை அத்தாட்சி என்கிறான் இந்த அத்தாட்சியை தான் நீங்கள் போய் பார்க்க மாட்டீங்களா நீங்கள் போய் பிரயாணம் செய்ய பூமியில் நீங்கள் சுற்றி தெரிய மாட்டீங்களா அப்படின்னா டூர் போறதை சொல்லல அதுக்காண்டி டூர் போகலாம் தப்பு இல்ல ஆனால் அது நோக்கம் அல்ல இது போன்ற நபர்களை இது போன்ற கூட்டங்களை இது போன்று அதுதான் ஆபத்து இறக்கிய எல்லாம் போய் பார்க்க மாட்டீங்களா அல்லாஹ் ஸ்பஹானு தாலா இது போன்ற அத்தாட்சிகளை இது போன்ற பயான்களின் மூலமாக இது போன்ற குரானுடைய தப்சீல்கள் மூலமாக கேட்குறோம் இப்படிலாம் நடந்திருக்கு இப்படி பயன்பெறுவது ஒன்று இருக்கிறது சிந்திப்பது ஒன்று இருக்கிறது இன்னொன்று இருக்கிறது அந்த இடங்களை நேரில் போய் பார்த்து சிந்திப்பது அல்லாஹ் ஸ்பஹானு தாலா இந்த இடங்களை எல்லாம் பார்க்கக்கூடிய அளவிற்கு பாதுகாப்பாக வைத்திருக்கிறார் சமூக வாழ்ந்த இடம் அவர் அழிக்கப்பட்ட இடம் இன்னும் இருக்கிறது ஆது கூட்டத்தினுடைய இடம் இருக்கு முன்னால் வாழ்ந்த அத்தனை கூட்டம் குறிப்பாக அழிக்கப்பட்டவர்கள் எல்லாம் பாதுகாப்பாக இருக்கிறது அந்த இடங்கள் ஏன் உடல் இன்னும் பாதுகாக்கப்பட்டு இருக்கிறதா இல்லையா ஏன் பாதுகாத்து வைக்கணும் நாம் சென்று அதனை பார்த்து அநியாயக்காரனுடைய நிலை இதுதான் என்று படிப்பினை பெற வேண்டும் அநியாயம் புரியக்கூடியவர்களுடைய இடங்கள் இதுபோன்று தான் ஆகும் என்று நாம் படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக அல்லாஹு இது போன்ற இடங்களை அப்படியே பத்திரப்படுத்தி வச்சிருக்கிறார் நம் நம்ம ஒரு ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி நம்முடைய வீடு எங்கே இருந்துச்சு நமக்கு தெரியாது அடுத்து ஒரு ரெண்டு தலைமுறைக்கு பின்னாடி நம்ம வீடு எங்கே இருக்குங்கிறது நமக்கு தெரியாது ஆனால் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த நிகழ்வுகளை எல்லாம் பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறார்கள் என்றால் அதற்கு ஒரு மிகப்பூரிய ஒரு காரணம் இருக்கிறது நீங்கள் சிந்தித்து வாழ வேண்டும் என்பதற்காம் நாம் சிந்தித்து வாழ வேண்டும் என்பதற்காம் அப்பா ஹசன் ரசோனியர்களின் சடல்லாகு வாணியோ சென்று சொல்லுவாங்க நான் ஆஹுலாயில் பவு இந்த கூட்டத்திற்குள் நீங்கள் நுழையாதீர்கள் கரி சடல் ஆச்சு நம்ம காலத்துல சகாபாக்கிட்ட சொல்றாங்க இது மாதிரி கூட்டங்கள் எல்லாம் நீங்க பார்க்க போனீங்கன்னா அவர்கள் அழிந்த இடங்கள்லயும் பார்க்க போனீங்கன்னா இல்ல அந்த தகுரு பாக்கி நீங்கள் அழுதவர்களாகவே தவிர அங்க போகாதீங்க அல்லாஹுடைய அதாபு இறங்கிய இடம் அல்லாஹுடைய வேதனை இறங்கிய இடம் என்று நீங்கள் அல்லாஹுடைய வேதனையை பயந்து கொண்டே நீங்க அங்க போக அழுது கொண்டே போங்க என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க அப்ப அநியாயக்காரர்கள் நீண்ட காலமாக அநியாயம் செய்து கொண்டே இருக்க முடியாது அதுபோன்று அல்லாஹ்விற்கு நாசிபுரி செய்ய செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ் எவ்வளவோ வசதி வாய்ப்புகளை தந்ததற்கு பின்னாலும் அல்லாஹ் எல்லா விதமான ஞானத்துக்களை கொடுத்ததற்கு பின்னாலும் அவனுக்கு நன்றி செலுத்தாத ஒரு வாழ்க்கையை நீண்ட காலமாக வாழ்ந்து கொண்டே போக முடியாது அல்லாஹ் ஒரு நாள் தண்டனையை இறக்கி விடுவான் என்ற பாடம் இது போன்ற நிகழ்வுகளின் மூலமாக வரலாற்று சம்பவங்களின் மூலமாக நமக்கு தெரியும் அல்லா நிறைய வார்த்தைகளையும் பிரயோகப்படுத்துகிறான் அவர்கள் எவ்வளவோ சம்பாதிச்சு வச்சிருந்தாங்கள அந்த சம்பாத்தியத்தின் மூலமாக அந்த வசதி வாய்ப்பின் மூலமாக அவர்களால் என்ன செய்ய முடிஞ்சு என்னுடைய ஆபத்து இறக்கும் பொழுது என்ன செய்ய முடிஞ்சு இல்லையா எவ்வளோ பெரிய உபகரணங்களை வச்சு கூட அந்த காட்டு தீயை அவர்களால் இன்னும் அழிக்க முடியவில்லை எவ்வளவோ வசதி வாய்ப்பின் நிலையில் இருக்கக்கூடியவர்கள் வல்லரசு என்று தங்களை பீற்றிக்கொள்ளக்கூடியவர்கள் எத்தனையோ நாடுகளில் அழிவதற்கு காரணமாக இருந்தவர்கள் எத்தனையோ குழந்தைகள் அழிவதற்கு காரணமாக இருந்தவர்கள் இன்னைக்கு காட்டு தீ பரவி கொண்டு இருக்கிறது எந்த உபகரணத்தை கொண்டும் அவர்களால் அதை நிப்பாட்ட முடியல வேகமாக பரவி கொண்டிருக்கிறது அலந்தரகைபஃபஅலரப்புகபிஆத் இரமதாதில் இமாத் அல்லதீலம் யுஹலக் மிஸ்லஹா ஃபில் பிலாத் ஆதுடைய கூட்டத்தை பற்றி அல்லாஹ் குரானுடைய சூரத்தின் பதிலே சொல்லுவார் அந்த கூட்டத்தாரோடு உங்களுடைய ரப்பு எப்படி நடந்து கொண்டான் நீங்க பாத்தீங்களா இருபதாத்து அழிமா பெரிய பெரிய தூண்களை கொண்டவர்களாக இருந்தார்களே அல்லதீனா இந்த உலகத்தில் அவர்களை போன்ற ஒரு மனிதர்கள் படைக்கப்படவே இல்லை அவ்வளவு வலிமையானவர்கள் அவ்வளவு வலிமையானவர்கள்

குதிரத்தை வல்லமையையும் இது போன்ற ஆதிக்க சக்திகள் தான் உலகத்துல பெரியவங்க நினைச்சு வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் அவர்கள் அழிக்கப்பட்டதையும் அல்லாஹ் தொடர்ந்து பேசிக்கொண்டே வருகிறான் நிறைய கூட்டங்கள் அல்லாஹ் அழைச்சிருக்கிறான் நூ அலே இஸ்லாம் கூட்டம் வரிசையா பாக்குறதா இருந்தா நூ ஹலி இஸ்லாமுடைய கூட்டம் ஹூத் அலி இஸ்லாம் ஆது கூட்டம் சாலிஹாமுடைய சமூக கூட்டம் ஷாஹிப் அலி இஸ்லாமுடைய கூட்டம் லூப் அலி இஸ்லாமுடைய கூட்டம் மூசா அலி இஸ்லாமுடைய கூட்டம் அவனை சார்ந்தவர்களும் அசாபுல் ரஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் அஸ்ஹாபுல் துப்பா என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் இப்படி நிறைய கூட்டங்களை அழித்திருப்பதை அளித்திருப்பதை குரானிலே சொல்லித்தருகிறான் அதான் ஒரு கூட்டத்தை அழிக்கிறான் வேதனை இறக்குறான்னு சொன்னா உடனே நான் செய்றது அந்த கூட்டத்திற்கு தண்டனையை வேதனை கொடுக்கிறது அழிப்பதும் கிடையாது அல்லாஹ் எல்லா விதமான உபகாரங்களையும் நியமத்துகளையும் ஆரம்பத்திலிருந்து செய்து கொண்டே வருவான் அதையும் குரானில் பேசுகிறான் மக்கள் நாகும் என்று நிறைய விஷயங்களை பேசுகிறான் நிறைய வசதி வாய்ப்புகளை கொடுத்தேன் அரசல் நல்மா தண்ணீரை கொடுத்தோம் நிறைய தோட்டங்கள் துறவுகளை இப்ப நம்ம கற்பனையில் கூட நினைக்க பார்க்க முடியாத அளவிற்கான எல்லா விதமான வசதி வாய்ப்புகளையும் நாம் அவர்களுக்கு கொடுத்தோம் என்ன இப்ப இருக்கக்கூடிய டெக்னாலஜி இல்லாமல் இருந்திருக்கலாம் ஆனால் நம்மை விட வசதியான வாழ்ந்த கூட்டங்கள் எத்தனையோ கூட்டங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைந்திருக்கிறது அல்லாஹ் பார்த்து சொல்றான் இவ்வளவு வசதிகளை ஏற்படுத்தியதற்கு பின்னால் அவர்கள் அத்துமீறிய பொழுது அவர்கள் அடங்க மறுத்த பொழுது அல்லாஹ் சுப் மகானுவாவுடைய வேதனை அவர்களுக்கு வந்து இறங்கியது என்று நிறைய உதாரணங்களையும் நிறைய கூட்டங்களையும் அல்லாஹ் பேசுகிறான் அது கூட்டம் சமூக கூட்டம் எல்லாம் எப்படி அழைக்கப்பட்டார்கள் நீ வேதனை அல்லாட்டர் இறங்கி காமியின்னு சவால் விட்டான் அல்லாஹு மகானுவா பல்வேறு விதமாக அளித்தான் அல்லாஹிற்கு ஒரு கூட்டத்தை அடிப்பதற்கு ஒரு நபரை அடிப்பதற்கு அல்லாவுக்கு பெரிய ஒரு சாதனங்கள் தேவைப்படுறதில்லை இல்லையா வரலாறுல ஃபுல்லா பார்க்கிறோம் ஒரு நாடு இன்னொரு நாட்டை போய் அடிக்கணும்னு சொன்னா நிறைய உபகரணங்கள் தேவை நிறைய மனிதர்கள் தேவைப்படுவார்கள் நிறைய வீரர்கள் தேவைப்படுவார்கள் ஆனா அல்லாவிற்கு ஒரு இழப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால் ஒரு பெரிய விஷயமே காட்டு தீக்கு என்னங்க தேவை அதுவே என்ன செஞ்சிருது பத்திக்கிது மழை பொடிவதற்கு அதுவே மழை இறங்கிடுது வரலாறு நடிகலையும் பார்க்குறோமா இல்லையா அல்லா ஃபிராவனை எப்படி அழித்தான் அவன் எவ்வளவு பெரிய இருந்தார் இருந்தான் சிறு சிறு குழந்தைகளை எல்லாம் கொன்று குவித்தவன் ஒரு கட்டத்தில் நான் தான் இறைவன் என்று சொன்னவன் ஒரு கட்டத்தில் நான் தான் நல்லா என்று சொன்னவன் பூசாரை தெரிஞ்ச உன்னையும் ஜோசியர்களின் மூலமாக நம்மை அழிக்க ஒருவன் பிறக்கிறான் என்று தெரிஞ்சு அந்த சமயத்தில் பிறந்த எல்லா ஆண் குழந்தைகளும் நினைச்சான் அடித்தான் எல்லா ஆண் குழந்தைகளும் ஒரு வீட்டை ஒரு குழந்தை பிறக்க போகுதுன்னா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அப்போ உள்ள தாய்மார்கள் தந்தைமாரில எப்படி இருந்திடும் எப்படி கதறி இருப்பார்கள் அவர்கள் எல்லாரையும் அழிச்சான் இன்னும் சொல்ல முடியாத அத்துணை அநியாயங்களையும் புரிந்த அவனை அல்ல உடனே அழிச்சானா உடனே அழிக்கல மூசா அலிசலாம் அப்பதான் பிறந்தாங்க அதுக்கு பின்னாடி அவர்கள் பிறந்து வளர்ந்து அவர்கள் நபியாக ஆகி அதற்கு பின்னால் மூசா அலிசலாம் அவர்களும் ஹாரூ அலிசலாம் ஒன்றாக போய் பிறத்தில் தவ்வா பணியை மேற்கொண்டு இறைவன் ஒருவன் இருக்கிறான் அநியாய அநியாயமாக யாரையும் அழிக்காத ஏழைபாலை துன்புறுத்தாத இதெல்லாம் சொன்னதற்கு பின்னாலும் கூட தொடர்ந்து அவன் அநியாயத்தை கண்டினியூ செய்து கொண்டே இருந்த பொழுது அவனை மட்டுமல்ல பேரையும் சேர்த்து அளித்தான் அவனுக்கு அடிப்பதற்கு ஒண்ணுமே தேவைப்படுற ஏற்கனவே இருந்த கடல் பாதைகளை ஏற்படுத்தினான் அந்த பாதை ஒரு கூட்டத்திற்கு பாதுகாப்பாக மாறியது இவன் அதுக்குள்ளே இறங்குறான் அதிலேயே அல்லாஹரை அவ்வளோ ஈஸியான ஒரு வழிபாடு சீனுடைய சம்பவம் அபிரஹாவுடைய சம்பவம் யானை படை அல்லாஹுக்கு அழிப்பதற்கு என்ன தேவைப்படுச்சு சின்ன ஒரு சிட்டுக்குருவி போல ஒரு பறவை சின்ன கற்கள் அதனுடைய வாயுகள்ல ஒரு பெரிய படை அல்லாஹ் இருக்க தேவையில்லை அதனால் நாம் இது போன்ற சம்பவங்கள் நிகழ்வதில் இந்த உலகமும் சரி நாமும் சரி படிப்பினை பெற வேண்டும் நாம் நினைக்கும் போதெல்லாம் வேதனை இறங்காது நாம் நினைக்கும் போதெல்லாம் அல்லாஹை வேதனை வைத்திருப்பான் அப்பொழுது அவன் முடிவு செய்து விட்டான் என்றால் எவ்வளவு பெரிய வல்லரசாக இருந்தாலும் சரி எவ்வளவு பெரிய டெக்னாலஜி கொண்டவர்களாக இருந்தாலும் சரி எப்படி வேண்டுமானாலும் அல்லாஹ் அடிப்பான் நாம் கற்பனையில் கூட நினைக்க முடியாது இஸ்ரேலுடைய எத்தனையோ வீரர்கள் தற்கொலை செய்து கொண்டுகிறார்கள் என்று தொடர்ந்து செய்திகள் வருவதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள் இப்படி ஒரு அறிவை அவன் எதிர்பார்த்திருக்கவே மாட்டான் இப்படி ஒரு கஷ்டத்தை எதிர்பார்த்திருக்கவே மாட்டான் நூற்றுக்கணக்கில் கணக்கில் அல்ல ஆயிரக்கணக்கான வீரர்கள் தொடர்ந்து மன அழுத்தத்தின் காரணமாக தற்கொலை செய்து கொண்டே வருகிறார் இதுக்கு எவ்வளவு பெரிய தேவைப்பட்டது ஒன்றுமே இல்லை இப்படி நிறைய விஷயங்களை நாம் தொடர்ந்து பார்க்க முடியும் கண்ணியத்திற்கு அதான் இதையாகல இது நாடு ஆட்சியாளர்கள் கூட்டங்கள் இதிலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு அறிவுரையாக இந்த சம்பவங்கள் இருக்கிறது வீட்டில் உள்ளவர்கள் நமக்கான படிப்பினை என்ன ஒரு நாடு இன்னொரு நாடுக்கு அநியாயம் செய்கிற பொழுது அல்லாஹருக்கு தண்டனையை கொடுக்கிறார் ஒரு கூட்டம் அல்லாஹிற்கு நன்றி செலுத்தாத பொழுது அல்லாஹ் அவர்களுக்கு தண்டனை கொடுக்கிறான் நாம் எடுக்க வேண்டிய பாடம் நாமும் யாருக்கும் எந்த விதமான துன்பமும் கொடுக்காத ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் இல்லை என்றால் ஒரு கட்டத்தில் எல்லாம் முடிச்சுவான் நாம் கொஞ்சம் வலிமையாக இருக்கிறோம் என்று சொல்லி எளிமையானவர்களை வதைத்தோம் என்று சொன்னால் அது தொடர்ந்து அல்லா பார்த்து இருக்க மாட்டான் என்றாவது ஒரு நாள் பக்கத்து வீட்டுக்காரருக்கு துன்பம் கொடுத்தாலும் அல்லா ஒரு நாள் பிடிப்பான் பக்கத்து வீட்டுக்காரர் கொஞ்சம் வசதியில் குறைவா இருக்கிறார் நாம் அதற்காக அவர்களை துன்பம் கொடுத்து கொண்டே இருந்தால் குடிப்பான் உறவினர்களை ஏழை ஏறியவர்களை துன்புறுத்தி கொண்டே இருந்தால் குடிப்பான் ஜாலியா இருக்கிற மாதிரி தெரியும் அவருடைய இறைஞ்சிதழ்களுக்கு எந்த விதமான திரையும் கிடையாது என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார் நாம் அடிக்கடி வயது கேள்விப்படுவதை போல நமக்கும் அல்லாஹிற்கும் நேரடியான தொடர்பு கொண்டது மற்ற விவாதத்துல ஆனால் யாரையாவது துன்புறுத்தினோம் என்று சொன்னார் யாரையாவது பேச்சினாலோ அல்லது வேறு விஷயங்களினால் கஷ்டத்தை கொடுத்து விட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் அவர்கள் மன்னிக்காதவர்கள் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் அதனால் அதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் அல்லாஹ் பஹானா உத்தாலா இது போன்ற தவறுகள் நம்மிடத்திலிருந்து நிகழாத வண்ணம் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும் குரான் நெடுகிலும் நிறைய சம்பவங்களை நாம் பார்க்க முடியும் வேறொரு சமயத்தில் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் பஹானா உத்தாலா எந்தெந்த கூட்டங்களுக்கெல்லாம் எப்படி எப்படி அழிவை ஏற்படுத்தினான் ஏன் ஏற்படுத்தினான் எப்போது அதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பாடங்கள் என்ன என்ற விஷயங்களை எல்லாம் நாம் ஆழமாக பார்ப்போம் அல்லாஹ் சுபஹான் திடீரென்று ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை விட்டும் முசீபத்துகளை விட்டும் நோய் நொடிகளை விட்டும் அல்லாஹ் சுபஹான் நம் அனைவரையும் பாதுகாத்த குறிவானாக இது போன்ற நிகழ்வுகளின் மூலமாக என்னென்ன நல்ல சிந்தனைகள் உருவாக வேண்டும் என்று அல்லாஹ் என்னென்னோ நிமிஷத்தில் அவர்கள் இது போன்ற பேராபத்துக்கள் ஏற்படுகிற பொழுது உலக அளவில என்னென்ன சிந்தனைகள் நமக்கு உண்டாக்கினார்களோ அந்த நல்ல சிந்தனைகளை இறைவன்பால் மீள வேண்டும் என்ற சிந்தனை மறுமையுடைய சிந்தனை என்னுடைய நடவடிக்கையில் என்னுடைய அகலாக்குகளில் என்னுடைய நல்ல குணங்களில் மேம்பாடு ஏற்பட வேண்டும் என்ற சிந்தனை இது போன்ற நல்ல சிந்தனைகளை அதிகம் அதிகம் நாம் உருவாங்கியவர்களாய் நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வரக்கூடிய நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தன் புரிவானாக ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு